மாவட்ட கழக செயலாளர்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு, மாவட்ட கழக செயலாளர் இங்க பாருங்க ஐயா, மாவட்ட கழக செயலாளர் நல்ல கவனமாக கேட்டுங்க. இந்த செய்தியை நீங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு கழக அமைப்பு ரீதியில் என்னென்ன அமைப்புகளில் என்னென்ன நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இருந்தார்களோ இன்னும் 15 தினங்கள் நீங்கள் அவர்களை தேர்வு செய்ய வேண்டும். 100க்கு 100 முதலில் அனைத்து அமைப்புகளும் தேர்வு செய்து கொண்டு இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு 5 பவுனில் தங்கச்செயின் பரிசளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் இந்த பரிசை அறிவிக்கிறேன் என்று சொன்னால், உண்மையை சொல்லிடுறேன். 3 மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டோம், கொடுத்துருக்காங்க. ஒரு 60% கொடுத்துருக்காங்க, இன்னும் 40% கொடுக்கணும். இந்த 60ஓடு பூர்த்தி செய்த 40ஐயும் கொடுக்கின்ற மாவட்ட கழக செயலாளருக்கு இது மாதிரி ஒரு பெரிய சென்னையில் கூட்டத்தை கூட்டி அவருக்கு தங்க செயின் அணிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்ப்போம் யாரும் அதில் பார்ப்போம், அதில் யார் வெற்றி பெறுவார் என்பது.